கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை நான் இந்த அருமையான நாளிலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த அருமையான நாளிலே நாம் ஆண்டவரை துதித்து ஒரு பாடலை பாடி தேவனை எல்லாரும் சேர்ந்து துதிக்கப் போகிறோம். நீங்க இல்லைனா வாழ முடியுமா? நீங்க கூட இல்லைனா ஊழியம் செய்ய முடியுமா? நீங்க இல்லைனா வாழ முடியுமா? நீங்க கூட இல்லைனா ஊழியம் செய்ய முடியுமா? சத்துருக்கள் எவ்வளவாக பெருகியதே, இச்சகம் பேசினோரை அடக்கினீரே. சத்துருக்கள் எவ்வளவாக பெருகியதே, இச்சகம் பேசினோரை அடக்கினீரே. கைதூக்கி எடுத்தீரே, தேசத்திலே உயர்த்தினீரே. கைதூக்கி எடுத்தீரே, தேசத்திலே உயர்த்தினீரே. நீங்க இல்லைனா வாழ முடியுமா? கூட இல்லைனா ஊழியம் செய்ய முடியுமா? நீங்க இல்லைனா வாழ முடியுமா? நீங்க கூட இல்லைனா ஊழியம் செய்ய முடியுமா? சின்னவனை ஆயிரமாய் உயர்த்தினீரே, பெரிய ஜாதியாக்கி மாற்றினீரே. சின்னவனை ஆயிரமாய் மாற்றினீரே, பெரிய ஜாதியாக உயர்த்தினீரே. வாக்கை நிறைவேற்றி வல்லமையை எனக்கு தந்து, வாக்கை நிறைவேற்றி வல்லமையை எனக்கு தந்து, நீங்க இல்லைனா வாழ முடியுமா? கூட இல்லைனா ஊழியம் செய்ய முடியுமா? நீங்க இல்லைனா வாழ முடியுமா? கூட இல்லைனா ஊழியம் செய்ய முடியுமா? நீங்க இல்லைனா வாழ முடியுமா? கூட இல்லைனா ஊழியம் செய்ய முடியுமா?
ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்பா. நீங்கள் இல்லாமல் எங்களால் ஆண்டவரே ஒரு நொடி கூட, ஒரு நிமிடம் கூட இந்த உலகத்தில் வாழவே முடியாதுப்பா. உங்கள் கிருபை எங்களை எல்லாரையும் மூடட்டும், உங்கள் பிரசன்னம் எங்களை ஆளட்டும், உம்முடைய சமாதானம் எங்களை சூழ்ந்து நிற்கட்டும் அப்பா. உம்முடைய கிருபையினாலும் வல்லமையினாலும் தயவினாலும் எங்களை நிரப்பி காத்தருளுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் அதனுடைய பதினெட்டாவது வசனத்தை வாசித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வேத பகுதியில் நம்ம வாசிக்கும்போது சங்கீதக்காரன் கர்த்தரை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறதை பார்க்கிறோம். என்ன விண்ணப்பத்தை சங்கீதக்காரன் இங்கே வைக்கிறார் என்றால், உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி கண்கள் திறக்கப்படும்படியாக கர்த்தருடைய சமூகத்திலே ஒரு விண்ணப்பத்தை வைத்து ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். இந்த பூமியிலே மனுஷனை கர்த்தர் உண்டாக்கும் பொழுது மனிதனுக்கு நல்ல பார்வை உடைய கண்களை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கும் கூட ஆண்டவர் நல்ல பார்க்கிற கண்களை தந்து இந்த உலகத்திலே நாம் எந்த ஒரு இருளிலும் தடுமாறி விழாதபடிக்கு நல்லபடி பார்த்து நடக்கும்படியாக தேவன் நமக்கு அழகான கண்களை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற நல்ல கண்களுக்காக, தேவன் நம்ம கொடுத்திருக்கிற நல்ல பார்வைக்காக நாம் எப்பொழுதும் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் பார்வையற்றவர்களாக இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் நம்ம ஆராய்ந்து பார்த்தால் முப்பத்தி ஆறு மில்லியன் மக்கள் கண் பார்வை அற்றவர்களாக இந்த உலகத்தை பார்க்க முடியாமல், வெளிச்சத்தை பார்க்க முடியாமல் உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தேவன் நமக்கு பார்க்கும்படியான நல்ல கண்களை தந்தபடியினாலே நம்முடைய ஆண்டவரை நாம் அதிகமாக துதிக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர்களுடைய முகத்தை, பிள்ளைகளுடைய முகத்தை, நண்பர்களுடைய முகத்தை தேவன் அழகாக படைத்து சிருஷ்டித்து உண்டாக்கி இருக்கிற இந்த உலகத்தை பார்ப்பதற்கு தேவன் நமக்கு அருமையான கண்களை தந்ததற்காக தேவனை நாம் துதிக்க வேண்டும். ஆனால் சங்கீதக்காரன் இங்கே ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் ஜெபிக்கும் போது என்ன சொல்லுகிறார் என்றால், ஆண்டவரே, வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை எனக்கு திறந்தருளும் என்று கேட்கிறார். கர்த்தருடைய சமூகத்தில் இந்த உலகத்திலே வாழுகிற மனிதர்கள் தேவனுடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்க்க வேண்டும் என்றால் நம்முடைய சாதாரண கண்களினாலே அதை பார்க்க முடியாது. இன்னும் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லட்டும். தேவனை ஒரு மனிதன் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், தேவனோடு கூட நெருங்க வேண்டும் என்றால், ஒரு மனிதனுடைய கண்கள் திறக்கப்பட்டால் மாத்திரமே அவன் தேவனோடு கூட நெருங்க முடியும், அவன் தேவனை அறிந்து கொள்ளவும் முடியும் என்கிறது தான் உண்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள், நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குறது போல நானும் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம ஆண்டவர் சொல்றாரு வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறோம். இந்த மனக்கண்கள் யாருக்கெல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறதோ அவங்கள எல்லாரையும் ஆண்டவர் வெளிச்சத்தின் பிள்ளைகள்னு சொல்றார். அவங்க வாழ்க்கையில தடுமாற்றமே இல்லை. அவங்க அந்தகாரத்துல வாழ்ந்து விழுந்து போக மாட்டாங்க. கண்கள் திறக்கப்பட்டவங்க தடுமாற மாட்டாங்க. அவங்களுக்கு வீழ்ச்சி என்பது இல்லை. ஆனால் கண்கள் திறக்கப்படாத மனிதர்கள் இந்த உலகத்துல விழுந்து போவாங்க, அடிக்கடி விழுந்து போவாங்க, எழும்ப முடியாது. எனவே உங்கள் வாழ்க்கையில வீழ்ச்சிகள் வருகிறதா, கண்கள் திறக்கப்படுறதுக்காக தேவனிடத்துல ஜெபம் பண்ணுங்க. அப்படி ஜெபிக்கும் போது உங்கள் கண்களை தேவன் திறந்து தேவனை அறிந்து கொள்ளவும் அதன் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் முடியும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இருளில இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன், அந்த காலத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு எங்களை வரவழைத்த தேவன், மனக்கண்களை திறந்தருளுகிற தேவன், அப்பா, குருட்டாட்டத்திலும் பாவத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களை மனக்கண்களை திறந்தருளி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். அல்லேலூயா. ஒருவேளை பார்க்க முடியாம சரீரத்தில் உள்ள உறுப்பாகிய கண்கள் குருடாக்கப்பட்டு யாராயிலும் இந்த செய்தியை கேட்டிருக்காங்கன்னா அவங்களுடைய கண்களையும் ஆண்டவர் திறந்தருளும். கண்ணுல பாதிப்புள்ளவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அவருடைய கண்கள் திறக்கப்படட்டும். விசுவாசத்தோடு கண்களில் கைகளை வைத்து ஜெபிக்கிற பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. விசுவாசத்தோடு கண்களை தொடுவீராக, தொடுவீராக. விசுவாசத்தோடு கூட ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய கண்களை தொடுவீராக. ஆமேன், ஆமேன். வியாதி கட்டுகளை கர்த்தர் அறுத்து போடுங்க. பலவீன கட்டுகளை அறுத்து போடுங்க. பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள் வாழ்ந்ததுனால வாழ்க்கையெல்லாம் இருளாகி கண்கள் மூடப்பட்டு கிடக்கிற அந்தகாரத்தில் குருடர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஏசப்பா இன்றைக்கே வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாற்றுவீராக என்று ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிறதற்காய் நன்றி.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.